Hi, hello, welcome to Chennai I A S Academy. இப்போ பார்க்க போகிறது நேற்று ஆனுவல் பிளானர் பார்த்துருந்தோம். நிறைய பேருக்கு டிசப்பாயிண்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அது முக்கியமான ஒரு தகவலை நம்ம சொல்ல மறந்துட்டோம். என்ன தகவல் அப்படி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசுடைய ஒரு முக்கியமான ஒரு ஜிஓ ஒன்று இருக்குது. அதாவது ஜ டிசம்பர் இருபத்தி சாரி டிசம்பர் பதினஞ்சுக்குள்ள அடுத்த வருஷத்திற்கான ஆனுவல் பிளானரை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஓகே, அந்த கட்டாயத்தின் பேரில் அவசர அவசரமாக மேபி ரெடி பண்ணி மேபி ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு ஒரு தகவலை நம்ம சொல்லிக்கிறோம். இனி நம்ம பார்க்க போறது நான் நேற்றே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி எந்தெந்த வருடங்கள் எவ்வளவு எக்ஸாம் என்னென்ன எக்ஸாம் நடத்துறாங்க, இந்த வருஷம் ஏன் இப்படி நடத்துற, என்ன எக்ஸாம்லாம் கம்மியா நடத்திருக்காங்கிறத ஒரு அனலைஸ் பார்க்க போறோம். ஓகே, கடந்த ஒரு ஆறு வருடங்கள் இல்லாத அளவுக்கு இந்த வருடம் வந்து மிக குறைவான எக்ஸாம். அதாவது நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷத்துல நடந்த ஒரு எக்ஸாம்ஸ்ல கூட இதுல பாதி அளவு கூட இங்க வந்து என்ன நடக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் நடக்கல. ஒரு சில டைம் எல்லாம் முப்பது எக்ஸாம் நாற்பது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. குறைஞ்சபட்சமா இருபத்தி மூணு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. அதுல பாதி கூட இங்க வரலையே. ஓகேங்களா? பதினொன்னு தான் இங்க ஆக்சுவலா வந்து எக்ஸாம் நடந்திருக்கு. அப்போ எந்த அளவுக்கு கம்மியான எக்ஸாம் நடந்திருக்கு பார்க்கலாம். ஒவ்வொரு வருடத்திலும் எவ்வளவு எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு எக்ஸாம் நடத்தப்பட்டுள்ளது தலைப்புல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்ம ஒரு அனலைஸ் பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மொத்தமா இருபத்தி மூணு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. பாருங்க, மொத்தமா இருபத்தி மூணு எக்ஸாம்ஸ். ஓகே, இதுதான் வந்து மொத்தம் இந்த ஆறு வருஷத்துல லீஸ்ட் நம்பர் ஆஃப் எக்ஸாம்ஸ் இப்போதைக்கு. ஓகேங்களா? இந்த வருஷத்தை சேர்க்காம இந்த வருஷத்துல இதுதான் லீஸ்ட் எக்ஸாமா இருக்க போகுது. ஓகேங்களா? பதினோரு எக்ஸாம், அதுல பாதி கூட இல்லை. ஓகேங்களா? அப்ப இருபத்தி மூணு எக்ஸாம்ஸ்ல நம்ம மெயின் எக்ஸாம்ஸ் எதெல்லாம் அதிக நம்பர் ஆஃப் வேகன்சி எல்லாரும் அப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு மெயின் எக்ஸாம்ஸ் எதெல்லாம் அப்படி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குரூப் டூ. ஓகே, அந்த வருடம் வந்து குரூப் டூ வெளியிட்டு இருந்தாங்க. Group two exam main exam எல்லாரும் அப்ளை பண்ணக்கூடியது. அப்புறம் எப்பவுமே குரூப் ஒன் வெளியிட்டது வழக்கமா இருந்தது. அடுத்து இந்த ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ், ஃபாரஸ்டர் இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வெளியிட்டது, அதுவும் எக்ஸாம்ஸ் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எப்பவுமே வருஷா வருஷம் நம்ம எழுதிப்பட ஏதாவது பார்ப்பீங்க, ஒவ்வொரு வருஷத்திலும் அதிகபட்சமாக agri officer, okay, agriculture department அது அக்ரி ஆபீசர்ஸ்க்குனே தனியா கால்ஃபர் மாதிரி விட்டுருந்தாங்க. அடுத்து லேப் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? லேப் அசிஸ்டன்டா என்ன கொடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட், அதாவது லேப் அசிஸ்ட் லேபரேட்டரி இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் வேகன்சியா கொடுத்திருந்தாங்க. இது அனைத்துமே வந்து காமன் பீப்புள் அதிகமான மெம்பர் வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம்ஸ். அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபத்தி மூணு எக்ஸாம்ஸ், இதெல்லாம் காமனா மெஜாரிட்டியான எக்ஸாம்ஸ். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஓகேங்களா? இந்த வருடங்கள்ல எந்த விதமான இடையூறு இல்லாத வருடங்கள். மொத்தம் இந்த ஆறு வருடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபது அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் ஆக்சுவலா கோவிட் காரணமா எக்ஸாம்ஸ் தள்ளி போட்டது. ஓகேங்களா? ஆனா அதுல எக்ஸாம்ல என்னென்னலாம் ஷெட்யூல் பண்ணிருந்தாங்கிறத நான் காமிச்சிடுறேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில எக்ஸாம்ஸ் தள்ளி போட்டிருந்தாங்க. ஆனா இந்த மாதிரி டைம்ல எந்த விதமான இடையூறுமே கிடையாது. இதெல்லாம் வந்து நார்மலா வந்து நடந்துட்டு இருந்த டைம்ல தான். அப்போ வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது EXAMS கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல மெஜாரிட்டி சொல்லக்கூடியது குரூப் ஒன், குரூப் டூ, அப்புறம் குரூப் ஃபோர், அப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம், அப்புறம் சம்திங் இந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அக்ரி டிபார்ட்மெண்ட் இல்ல அக்ரிகல்ச்சர் அலைடு செக்டாரா அந்த ஹார்டிகல்ச்சர் இந்த மாதிரி EXAMS எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஒன்பது EXAMS, அது ஒரு நம்பர் ஆஃப் ஹை தான். அடுத்து பாருங்க, ஓகே, அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபதுல அடுத்த இருபத்தி மூணு EXAMS. இது ஒரு ஓரளவுக்கு ரீஸ் நம்பர் EXAMS. ஆனா அதிகமான EXAMS கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. குரூப் ஒன் மெஜாரிட்டியான exam, group one exam, agriculture officer exam, statistical, maths, அப்புறம் எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி மூணு டிபார்ட்மெண்ட் படிச்சவங்க மெஜாரிட்டி இருப்பாங்க. அவங்க அப்ளை பண்ணதுக்காக ஸ்டாட்டிஸ்டிக்கல் EXAMS. அடுத்து பாத்தீங்கன்னா குரூப் டூ எக்ஸாம், அடுத்து group three and group four நடந்தது. அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஃபாரஸ்ட் எக்ஸாம், அதுக்கப்புறம் இஓ. ஓகே, ஒவ்வொரு வருஷமும் இஓ அதிக நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து இந்த தடவை வரல, அது ஒரு இஓ எக்ஸாம், அதுக்கு ஒரு இந்த காலம். ஓகே, அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மெஜாரிட்டியான EXAMS வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து EXAMS சொல்லியிருந்தாங்க. அடுத்து ஆனா அந்த டைம்ல வந்து கோவிட் ஒரு ரீசனா இருந்தது. ஓகே, ஒரு சில EXAMS வந்து தள்ளி போடப்பட்டது. அடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல திருப்பி வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ஆனுவல் பிளானர்ல agri officer, jailer and assistant jailer மெயினா விட்டுருந்தாங்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா group three exam, group four exam, E O exam, statistic exam காமனா. ஓகே, அதுல இருந்து அப்படியே வந்து போஸ்ட்போன் ஆகி தள்ளி போடப்பட்டது. அடுத்து இதுலயும் ஒரு சில EXAMS வந்து கண்டக்ட் பண்ணல. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயே நமக்கு தெரியும் லாக்டவுன் டூ பாயிண்ட் ஓ வந்து நிறைய ரீசன்ஸ் காரணமாக. அடுத்து நம்ம கடைசி, ஆனா இந்த டைம்ல பாருங்க நாற்பத்தி ரெண்டு EXAMS ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இதுவே வந்து அதிகம் தான். ஓகே, நாற்பத்தி ரெண்டு எக்ஸாம் எப்படி அங்க இருக்கு அதிகமான எக்ஸாம் தள்ளி போட்டனால இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு ஹை நம்பர் ஆஃப் வேகன்சிஸ். ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அடுத்து இப்போதைக்கு இந்த வருஷம் நடைபெற்ற EXAMS பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதாவது போன வருஷம் வெளியிட்டு இருந்தாங்க, இந்த வருஷம் கண்டக்ட் பண்றேன் சொல்லியிருந்தா ஒரு சில EXAMS மொத்தமா முப்பத்தி ரெண்டு EXAMS சொல்லியிருந்தாங்க. Group two, group four majority நிறைய பேர் படிச்சு, இதுல ஒரு ஏழாயிரம் வேகன்சி, இது ஒரு அஞ்சாயிரம் வேகன்சி. அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சர்வீசஸ் குரூப் ஒன் நடந்தது, ஜெயிலர் கால் பண்ணியிருந்தாங்க, அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஓகே சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க மெயினா நோட் பண்ணலாம். ஓகேங்களா, ஜெயிலர் ஃபார் உமன் மட்டும் சொல்லியிருந்தாங்க, மூணு வேகன்சி நாலு வேகன்சி சொல்லியிருந்தாங்க. ஆனா நமக்கு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணது ஜெயிலருக்கு மென் அண்ட் உமன் கிட்டத்தட்ட ஒன்பது டு இருபது ஒன்பது வேகன்சி ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. ஆனா அசிஸ்டன்ட் ஜெயிலர் இந்த வருஷம் ஆனுவல் பிளானர்ல ரிலீஸ் பண்ணணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் ரிலீஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வேகன்சிஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அசிஸ்டன்ட் ஜெயிலர் நோட்டிபிகேஷன் இந்த வருஷம் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ணவே இல்லை. ஓகே, ஆனா அந்த எக்ஸாமை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போஸ்ட்போன் பண்ணிருக்காங்க அப்படி பார்த்தா அங்க போஸ்ட்போன் பண்ணல. ஓகே, அது வந்து காமனா எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடியது ஜெயிலர் எக்ஸாம், அசிஸ்டன்ட் ஜெயிலர். அடுத்து வந்து குரூப் த்ரீ எக்ஸாம் சொல்லியிருந்தாங்க, நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இஓ எக்ஸாம், ஓகேங்களா, அதாவது ஹிந்து ரிலீஜியஸ் என்டோன்மெண்ட் போர்டுல இஓ EXAMS ரெண்டு exams, grade three grade four அது ரெண்டு கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனா ரிசல்ட் வராம என்ன பண்ணிருக்கு.
ஸ்டாட்டிஸ்டிக்கல் எக்ஸாம் கால் ஃபார் விட்டாங்க. அடுத்து அக்ரிகல்ச்சர் எக்ஸாம். இந்த எல்லா எக்ஸாம்ஸும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா எக்ஸாம் கால் ஃபார் விட்டாங்க. மெஜாரிட்டி எல்லாருமே அப்ளை பண்ணக்கூடிய எக்ஸாம்ஸ். இது அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரும்போது வெறும் பதினோரு எக்ஸாம், பதினோரு எக்ஸாம்ல மெஜாரிட்டி அப்ளை பண்ணக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சர்வீஸ், இன்னொரு குரூப், இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ் தான். ஓகேங்களா? நம்ம போன நேற்று வீடியோல என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மெஜாரிட்டியான எக்ஸாம்ஸா இந்த இஓ, அப்புறம் பாத்துக்கிட்டீங்கன்னா ஜெயிலர், இந்த மாதிரி அதிகபட்சமான எக்ஸாம்ஸ் எதுவுமே இந்த இதுல வரல. ஓகேங்களா? இப்ப இவ்வளவு எக்ஸாம்ஸ் நடக்க வேண்டிய கட்டாயம். ஆனா இந்த தடவை பதினோரு எக்ஸாம்ஸ் தான். இதை ஒரு நெகட்டிவா நம்ம பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். நான் ஒரு நம்பிக்கை கூடி நம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடத்துலதான் நான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வீடியோட இனிஷியல் சொல்லியிருந்தேன், இது ஒரு ரிவைஸ் சேனல் பண்ண வெளியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஏன்னா அந்த ஜிஓவின் கட்டாயத்தின் காரணமாக. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய எதிர்ப்புகளும் நிறைய இருக்கு. ஓகேங்களா? நேத்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாமக கட்சியின் தலைவர் ராமதாஸ் அவர்களை வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்க. டிஎன்பிசியின் அறிக்கையை வந்து ஒரு ஏமாற்றத்திற்குரியது அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை வெளியிட்டு, அப்போ நிறைய அரசியல் ரீதியான நிறைய எதிர்ப்புகளும் வர ஆரம்பிக்குது. ஓகே, இன்னும் மெஜாரிட்டியான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய மத்த கட்சிகள் இன்னும் வாய்ஸ் கொடுக்குது. மேபி அவங்க வாய்ஸ் கொடுக்கும்போது அரசு தரப்புல இதை கன்சிடர் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா கண்டிப்பா வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளானர்ல ஜான்ல இருந்து மே வரைக்கும் எந்த விதமான நோட்டிபிகேஷன் சொல்லல. ஓகே, மேல மட்டும்தான் நோட்டிபிகேஷன். அப்போ ஜான்ல இருந்து ஏப்ரல் வரைக்கும் ஒரு நோட்டிபிகேஷன் கூட வெளியிட போறது கிடையாது. இப்ப இந்த நாலு மாசம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாசம் சும்மாவே தான் இருக்க போறாங்க. டிஎன்பிசிக்கு ஒரு ஃபங்க்ஷனே கிடையாது. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா ஒரு நோட்டிபிகேஷன் இல்லாம அந்த நாலு மாசம் டெட்லி பீரியடா டிஎன்பிஎஸ்சி இருக்க போகுதா? ஓகேங்களா? இப்பதான் ஆக்சுவலா வந்து எக்ஸாம் அந்த எக்ஸாம் கண்ட்ரோலர் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இன்னும் சேர்மன்ங்கிற பதவிக்கு யாரும் அப்பாயிண்ட் பண்ணல. இன்னும் அதை வந்து ஒரு பொறுப்பா தான் கொடுத்திருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி நிறைய டிராபேக்ஸ் இருக்குது. இனி வரும் காலங்கள்ல அதற்குரிய துறை தலைவரோ மினிஸ்டரோ பண்ணலாம். ஆனா நீங்க இந்த ஒரு பீரியடை உங்களுக்கான ஒரு காலமா நீங்க பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? நீங்க மேபி படிக்கிறது லேகா இருக்கலாம். அப்ப படிக்கிறது லேகா இருக்கணும். இந்த ஒரு வருஷத்துல நம்ம படிச்சு ஸ்ட்ராங்கா போறோம். இந்த ஒரு வருஷம் வேகன்சி வரலன்னா அடுத்த வருஷம் நிறைய பேர் சொல்ற நான் சொன்ன மாதிரி தான் எம்பி இந்த எலெக்ஷன் காரணமாக அடுத்த வருஷம் மேபி இனிஷியலாவே அதிகமான எக்ஸாம்ஸ் விடலாம். ஆனாலும் அதை நம்ம பயன்படுத்துறதுக்காக இந்த ஒரு வருஷத்தை பயன்படுத்தினா மட்டும்தான். ஓகே, அடுத்த வருஷம் நோட்டிபிகேஷன் வருது, நோட்டிபிகேஷன் வந்த உடனே படிக்கலாங்கிறது வந்து கண்டிப்பா சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தடவை எக்ஸாம் எழுதணும் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஓகே, நோட்டிபிகேஷன் வந்து படிச்சவங்க நிறைய பேர் வந்து ஒரு மார்க், ரெண்டு மார்க், கேர்லெஸ் மிஸ்டேக், பிராக்டிஸ் இல்லாம இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக் எடுத்துட்டாங்க. ஆனா ஒரு ஒன் இயர் சாலிட் ப்ரிப்பரேஷன் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி தேவைப்படுது. ஏன்னா போட்டிகள் அதிகம். போட்டிகள் அதிகமாகும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் அதிகமான எஃபர்ட்ஸ் போடணும். அந்த அந்த ஒரு வருஷமா இதை பயன்படுத்திக்கோங்க. எந்த விதத்திலையும் மனம் தளர வேண்டாம். ஓகேங்களா? கண்டினியூஸான ப்ரிப்பரேஷன் மட்டும்தான் ஒரு நபருக்கு ஒரு சக்சஸை கொடுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து மேபி ஏதாவது ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானரோ, அரசு தரப்புல இருந்து என்ன மாதிரி அறிக்கைகளோ, என்ன மாதிரி வந்து ஒரு இடத்துல இருந்து வரும் பொழுது அதை உடனுக்குடனா நம்ம வந்து ஒரு இமேஜஸ் ஆகும் நம்மளோட டெலிகிராம் சேனல்ல நம்ம இன்ஃபார்ம் பண்றோம். டெலிகிராம் சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது, அதுக்கு ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.